வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில நாம குணங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த குணங்கள் நமக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இது முன்வினை காரணமா வருது, பின்வினையில நாம் அதை வந்து அதை தன்னைத்தானே வளர்த்தி நம்ம கொண்டு போகுது. அதுல இருந்து நம்ம வந்து விலகி வர்றதும் அதை சமன் செய்ய பார்க்கறது தான் parigaram. அதனால எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விழிப்புணர்வோட இருக்கணும். சில நேரத்துல முடியாம போவோம், இருந்தாலும் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி அதை சமன்படுத்துற முயற்சி நம்ம செய்யணும். முடிஞ்சா இந்த பிறவில செய்வோம், இல்லைன்னா கொஞ்சம் அடுத்த பிறவில செஞ்சுட்டு போவோம். இதை வந்து இந்த பித்திருதோஷத்தோட வலிமை, அதோட கடுமையான தன்மையை பத்தி நம்ம வந்து கடந்த ஒரு 2 பகுதியில பார்த்தோம். பித்திருதோஷத்தை பத்தி பார்த்தோம். அப்புறம் திருத கர்மா, திருதா திருத கர்மா, அத்திருத கர்மான்னு சொல்லிட்டு மன்னிக்க முடியாத குற்றம், மன்னிக்கக்கூடிய குற்றம், மன்னிப்பே தேவையில்லாத குற்றம், 3 பகுதியில பார்த்தோம். அதுக்கப்புறம் கடந்த பகுதி, இதுக்கு முதல் பகுதியை நம்ம வந்து பித்திருதோஷத்தை பத்தி தான் பார்த்தோம். அது ஒரு உதாரண கதையோடய பார்த்தோம். இன்னைக்கும் ஒரு உதாரண கதையோட அந்த பித்திருதோஷத்தோட தன்மையை பார்க்க போறோம். போன பதிவுல நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு அப்பாட்ட இருந்து தேவையில்லாம அந்த தோஷத்தை வந்து எப்படி மகன் வாங்குறான். ஒரு அப்பா thosam உள்ளவரா இருக்கிறாரு. அந்த thosam என்ன பண்ணும், தன்னைத்தானே வளர்த்தி அடுத்த தலைமுறை கொண்டு போறதுக்கான முயற்சி எல்லாம் எடுக்கும். அது அது பிரமாதமா எடுக்கும். அதை வென்று வர்றது ரொம்ப சிரமம். பெரிய ராஜதந்திரி karma அந்த முயற்சி எடுக்கும். அந்த முயற்சி எடுக்கும்போது இவங்க அதுல வந்து உஷாரா இருந்து, ஓ இது பித்திரு thosam, இதை வேலை காமிக்குது, அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுல தப்பிச்சு வர முடியும், அதுதான் ஏதோ ஒரு வேலை காமிக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சு உடனே அதுல இருந்து வெளியே வர தெரியும். அதுக்குதான் இந்த மாதிரி சில உதாரணங்களை பார்த்து அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல இருந்து வெளியே வரும். இந்த சென்ற பகுதியில வந்து மகன் வந்து அப்பாட்ட இருந்து அதை வாங்குறான். அவர் மனசை துன்புறுத்தி அவர் மனசை வந்து ரொம்ப அவர் மனசை நோக வச்சு அதை வந்து தான் வாங்கிக்கிறான். அதுல என்ன ஆகும்னா அப்பாவுக்கு குறைஞ்சிரும், மகன் கணக்குல அது ஏறி.
அது எப்ப அப்பா இவன் என்ன பேசினாலும் கம்முன்னு அப்படியே அமைதியா இருந்துடுறாருன்னு வச்சுங்க, அப்ப அவர் கணக்குல ஃபுல்லா குறைஞ்சிட்டு இவன் கணக்குல ஃபுல்லா ஏறி, அவரும் ஏதாவது சாபம் கொடுக்குறாரு, இவனும் ஏதாவது சாபம், ரெண்டு பேருக்குமே வளர்ந்துரும். இவனும் மன நோக வைக்கிறான், அவரும் கம்முன்னு இருக்காம அதுக்கு உண்டான சாபம் கொடுக்குறாரு அப்படின்னா ரெண்டு பேருக்குமே வளர்ந்துரும். அவரும் அவருடைய ஆன்மா அதை அனுபவிச்சுட்டு தான் போய் அப்சல்யூட்ல சேர முடியும். இவனும் அதை வந்து பல தலைமுறை கொண்டு போய் அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனா இவன் திட்டி அவர் அமைதியா இருந்துடுறாரு, எதுவுமே சொல்லல, மனசுக்குள்ள அப்படியே அமைதியா இருந்தாரு அப்படின்னா அவருக்கு டோட்டலா கழிஞ்சிரும். அப்ப பித்திரு தோஷம் போகணும்னா நம்ம மகனுங்க நம்ம கொடுமை பண்றாங்கன்னா கம்முன்னு அமைதியா இருந்துருவோம். சொல்லி பார்ப்போம், கேட்கல அப்படின்னா அமைதியா இருங்க, உங்க karma அவங்க கிட்ட போயிடும், உங்களுக்கு கிளியர் ஆயிடும். ஆனா நீங்க பதிலுக்கு பதில் ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க karma வளரும், அவங்க karma வளரும். நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி அவங்க கம்முன்னு இருந்தாருன்னு வச்சுங்க, அப்ப அவங்களுக்கு உங்க karma போய் சேரவே சேராது, உங்களோட நின்று போயிடும். இதுதான் அந்த karma ஒண்ணு ஒண்ணு டிரான்ஸ்பர் ஆகாம இருக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள். எப்படி எப்படி மாறுதலை அடுத்து உங்களுக்கு போகுது அப்படிங்கிறது இதுதான் மெத்தேடு. அதுல இப்ப நாம் இதுல இந்த உதாரண கதையில பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அப்பா வந்து karma வளர்த்துறாரு. அந்த karma வந்து மகன் அதுக்கு சம்பந்தமே இல்லாம அவன் எப்படி அதுல பாதிக்கப்படுறான்? மகனுக்கு அதுக்கு சம்பந்தம், அந்த எண்ணம் கூட அவன்கிட்ட கிடையாது. ஆனா அந்த சூழ்நிலை, அந்த சூழ்ச்சி வலை, அந்த கர்மாவோட சூழ்ச்சி வலையில, அந்த சூழ்நிலை வலையில போய் அவன் மாட்டுறான். அதுல மாற்றுறதுக்கு என்ன மாதிரி அந்த சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கறத வந்து இந்த கதை மூலியமா புரிஞ்சுக்கலாம். இது மகன் எந்த பாவமுமே செய்யாம அப்பா செஞ்ச பாவம் மகனுக்கு அப்படியே டிரான்ஸ்பர் ஆகி வரும். 4 தலைமுறையில அது நடந்தது. அந்த 4வது தலைமுறை வந்து நாம கேள்விப்பட்டது. ஆனா 3 தலைமுறை நேர்ல நம்ம பார்த்தது இந்த கதையில. அந்த பழைய தலைமுறை 4வது தலைமுறையில என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய தாதா ஒருத்தர், அவருக்கு எல்லாரும் பயப்படுவாங்க, யாரா இருந்தாலும் அடிச்சிருவாரு. அப்போ அது ஒரு பயங்கரமான குக்கிராமமா இருந்த காலம் ஊரு. இன்னைக்கு நகரம்னு சொல்றது வந்து அன்னைக்கு வந்து கிராமமா இருந்த நாள். அன்னைக்கு வந்து யார் உயிருக்கு தெரிஞ்சவனோ, யாரு ஒருத்தன் அடிக்க தெரிஞ்சவனோ அவன் வந்து பெரிய வீரன். அன்னைக்கு வந்து காவல்துறையெல்லாம் அவ்வளவு ஒண்ணு அங்க போய் நெருங்கிக்காது. ஊர் மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு காலத்துல ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, ஒரு பொண்ணை வந்து இவர் வந்து மேரேஜ் ஆனவர். ஆனா ஒரு ஏழை ஒரு பொண்ணை வந்து இவர் வசப்படுத்தி அவங்க மேரேஜ் பண்ணிக்க முடியாம இவர் வசப்படுத்தி அந்த பொண்ணை வந்து இவர் வச்சிருக்கிறார். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏழைங்க அப்ப என்ன பண்ணாங்க, இவர் என்ன கொலை கூட பண்ணிட்டு தப்பி கொண்டாலும் திறமை உள்ளவர் என்ன பண்ணுவாங்க, பயந்துக்கிட்டு அவங்க அப்படி இருக்காங்க. இது அப்படியே கொஞ்ச நாள் விலகும் போது இவர் கவனம் இதாகும் போது அவர் மொல்ல அந்த பொண்ணை வந்து வேற ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அதாவது எப்படின்னா, அந்த ஊர்ல வந்து இவர் இந்த கோடினா அந்த பொண்ணை கட்டி கொடுத்து அந்த கோடி அப்படி வச்சுங்க. இவங்க வந்து தெற்கு பக்கம் இருக்காங்கன்னா அவங்க வந்து வடகிழக்கு ஓரத்துல போய் மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஊர்ல போய் மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. இவர் ஏற்கனவே திருமணமானவர் தானே, இவர் கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. இவர் அதை தெரிஞ்சு கொஞ்ச நாள் இவருக்கு தெரியாம இருந்திருக்கு. அப்புறம் தெரிஞ்சவொடனே இவர் போறாரு, அங்க போறாரு. அங்க போய் ஃபைட் பண்ணி அந்த பொண்ணை மறுபடியும் கூட்டிட்டு வந்து இவருடைய ஏரியாவில ஒரு வீடு, அந்த வீடு எடுத்து அங்க வந்து தங்க வச்சாரு, கூட்டிட்டு வந்துருவார். இவர் போகும்போது திறப்பாரு, மற்ற நேரத்தை கூட்டிட்டு வந்துருவார். இந்த கொடுமை நடக்குது. இந்த கொடுமை வந்து இந்த தந்தையானவர் வந்து இந்த கொடுமையை செஞ்சு அந்த தோஷத்தை வாங்குறாரு. மகன் அவருக்கு வந்து இந்த மாதிரி எண்ணமே கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை அவருக்கு திடீர்னு வந்து அவருக்கு வந்து திருமணமான வாட்டி சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து இன்னொரு பெண்ணோட வந்து ஒரு கல்யாணம் ஆன, இவர் எப்படி கல்யாணம் ஆன பொண்ணை தானே கூட்டு வந்து வச்சிருந்தாரு, அதே கல்யாணம் ஆன பெண்ணோட வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்து வருது. அப்பாவுக்கு புரியாத புதிரா இருக்குது. அவர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய கெப்பாசிட்டி உள்ளவர் கிடையாது, அந்த அளவுக்கு எண்ணம். ஆனா தானா சூழ்நிலை உருவாகுது. சரி, இந்த சூழ்நிலை அதோடு நின்னுச்சா அவருடைய தன்மை அத மாதிரி அவருடைய தன்மை வந்து ரொம்ப ரவுடித்தனமா இருந்தது. இவர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஒரு பந்தை கீழே போடுறோம், அது 3 அடி வேற அவர் எகிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி வேற எகிருது, அப்புறம் 2 அடி வேற எகிருது, அப்புறம் 1.5 அடி வேற, இப்படிதான் அந்த karma வந்து தீரும். அதை முழுசா தீரணும்னா அதை அப்படியே டக்குன்னு பிடிச்சி அப்படி கீழே வைக்க தெரியணும். அந்த அளவுக்கு திறமை இருந்தா மட்டும்தான் அதை நம்ம தப்பிக்க முடியும். கண்டினியூ இவருடைய மகன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து அதே மாதிரி திருமணமான ஒரு பொண்ணையே அவர் வந்து யாருக்கு தெரியாம ரகசியமா ஒரு இடத்துல வச்சு வாழ வேண்டிய சூழ்நிலை அவருக்கு. அவர் ரொம்ப சத்தியசீலர், அவர் நல்லவர். அந்த மாதிரி எண்ணத்துக்கு அவருக்கு வாய்ப்பே கிடையாது. பாசம், அன்பு எல்லாம் எல்லா வகையிலும் ரொம்ப இதானவர், ஒரு மெரிட்டானவர், கம்பீரமானவர். ஆனா அந்த சூழ்நிலை வந்து அவருக்கு எப்படி வந்துச்சுன்னு அவருக்கே தெரியல. அது வந்துருச்சு, அந்த சூழ்நிலை வந்துருச்சு. சரி, இதை அப்படியே புரிஞ்சு புரிஞ்சு முதல்ல வந்து ரவுடித்தனமா இருந்தது, அப்புறம் தெரியாம நடந்தது, அப்புறம் வந்து இன்னும் தெரியாம விவரம் தெரியாம நடந்தது. இப்படி 3 தலைமுறையா அது வந்துச்சா, அடுத்த நாலாவது தலைமுறையாச்சும் அது விடுமா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணும்போது இவருடைய மகன்கள்ல ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பண்ணல. ஆனா இவர் மேரேஜ் பண்ணிட்டு வந்து இன்னொருத்தர் கூட மேரேஜ் ஆகி குழந்தை பிறந்து டைவர்ஸ் ஆன ஒரு பொண்ணை வந்து இவர் மேரேஜ் பண்ணி. இப்ப பாருங்க, அதோட தன்மை கடிமை குறைஞ்சிருக்குது. ஆனா இருந்தாலும் அவர் வந்து இன்னொருத்தர் மனைவியை தான் அவர் மேரேஜ் பண்ணிக்கிறார். மேரேஜ் அவர் குழந்தை இருக்கு, அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் டிவோர்ஸ் ஆகுது, அந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். இவர் எந்த பாவமும் அறியாதவர், எல்லா வகையிலும் நல்லவர். இவர் எதுக்கும் இந்த மாதிரி இந்த எண்ணமே இல்லாத பையன். அந்த பையன் அவனுக்கு எப்படி அது வந்துச்சு? இதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். இதை நிறைய நான் மட்டும் இல்லை, நிறைய அனுபவப்பட்ட ஜோசியருங்க, நிறைய அனுபவப்பட்டவங்க சொல்லுவாங்க. ஒரு ஃபேமிலியோட ஆரிஜின் நீங்க பாத்தீங்கன்னா அங்க என்ன நடந்ததோ அப்படியே திருப்பி நடக்கும்.
அதுதான் இந்த கல்யாணம் பொண்ணு பார்க்க இப்பெல்லாம் அப்படியே அம்மா அப்பா மட்டும் அப்படியே பிள்ளைங்க மட்டும் அப்படியே ரகசியமா போய் நிச்சயம் பண்ணிட்டு வந்து மேரேஜ் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அந்த காலத்துல வந்து பொண்ணு பார்க்க போனா இவங்களோட மருமகனுங்க சம்மந்தி விட அவங்களோட சம்மந்தி விட எல்லாம் இருக்கணும். அதுல ஒவ்வொருத்தர் மூஞ்ச பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அனுபவசாலிங்க யாராவது ஒருத்தர் அந்த பொண்ணு பார்க்குற விஷயத்துக்கு போயிருப்பாங்க. அங்க என்ன நீங்க எப்படிங்க என்னன்னு விசாரிக்கும் போது அங்க எல்லா மேட்டரும் இவங்களுக்கு வந்துடும். இப்ப அப்படிலாம் கிடையாது, இவங்க மட்டும் யாருக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா இவங்க கெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய இது அப்படியும் உண்டு, கெடுக்கிறதும் உண்டு. ஆனா இருந்தாலும் அங்க போய் மத்தவங்க கெடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாமளா போய் விழுவுறத. இப்ப இந்த பையன் எந்த இதுன்னு தெரியாதவன் இவனுக்கு இந்த சூழ்நிலை ஏன் வருது? மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை பிறந்து டிவோர்ஸ் ஆனவன் பொண்ணு இவன் பண்ணிக்கிற மாதிரி வருது. இப்ப இதை தன்மை வலிமை குறைஞ்சு போச்சு. 3 அடி வேற எகிர்ந்து வந்து 2 அடி 2 அடி 1 அடி 1 அடி வந்துச்சு. இப்ப அடுத்த தலைமுறையில என்ன ஆகும்? மேரேஜ் முன்னாடி தவறு பண்ண போய் தவறு பண்ணாம இருக்கவங்கள யாராவது மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி வரும். இல்ல இது அப்படியே கண்டினியூ ஆகி இதோட தோஷத்தை கண்டினியூ பண்ணிட்டாங்கன்னா இது மறுபடியும் அதிகமாகும். இப்படிதான் தோஷத்தோட தன்மை வரும். இதை கண்டுபிடிச்சு அதை ஊன்றி கவனிச்சு கண்டுபிடிச்சு நம்ம போகணும். அதனால ஒரு ஃபேமிலியில வந்து முதல்ல என்ன நடந்துச்சோ அது அப்படியே திருப்பி வேற மாதிரி நடக்க பார்க்கும். அது நடந்து அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அது அவரு வேற, அவங்க அப்பா மோசமானவர், கொடூரமானவர், அவர் ஒரு மோசமான ஆளு, பையன் நல்லவன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த சந்தர்ப்பம் அவரு செஞ்ச thosam வந்து பையனுக்கு வர்றதுக்கு எந்த வகையால பார்க்கணும். பையன் அதை வாங்கிக்காம இருக்கிற பக்குவம் உள்ளவனா இருந்தா இவன் வந்து நல்லவன். அந்த போற வழியிலே போய் அந்த தோசை வாங்கிக்கூடிய பக்குவம் உள்ளவனா இருந்தா அந்த thosam தான் ஜெயிக்கும். அதனால இதை வந்து இது ரொம்ப மைன்யூட்டா அந்த உதாரணத்தை நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சூழ்நிலை வந்து நம்ம ஃபேமிலியில் நடந்துருந்துச்சுன்னா அது எப்படி நம்ம வாங்காம வருது. சில பேர் ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஆனா கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்த முடியாது. காரணம் அவங்க அப்பா தாத்தா எல்லாம் கோபக்காரங்க. ஒரு பிரமாதமா சொல்ல, இனிமேல் நான் கோவமே படக்கூடாது, கோபத்தினால நான் பட்டதெல்லாம் போதும், இனிமேல் கோவமே படக்கூடாது. ஆனா சரியானபடி யாராவது தூண்டாங்கன்னா எங்க இருந்து கோவம் அவ்வளவு மூர்க்கத்தான வரும்னு தெரியாது. காரணம் இவரு கிடையாது, அது முன்வினையில இருக்கு அந்த கேரக்டர். அப்புறமா உட்காந்துட்டு திங்க் பண்ணுவார், நாம எதுக்கு இவ்வளவு கோவப்பட்டோம், தேவை இது ஈஸியா சொல்லிட்டு போயிடலாமே, இது முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே, இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே, எதுக்கு அவ்வளவு கோவம்னா அது அந்த ஹேபிட். முன்வினையில வந்து ஒரு எடுத்தோன்னா ஒருத்தரை வந்து அடிச்சிடணும்னு ஒரு குணம் பாமாயிடுது. பின்வினையில ஒரு வளர்ந்த வகையில வந்து யாரையுமே அடிக்கக்கூடாதுங்கிற குணம் பாமாயிடுது. அதோட இன்டென்சிட்டி வந்து 90 பங்கு இருக்குது, இவரோட இன்டென்சிட்டி ஒரு 50 பங்கு இருக்கு. ஒரு பிரச்சனை வருது, இவர் அடியாம அவர் அடிச்சிடுவார். அடிச்சுட்டு அடே நம்ம கேரக்டரே இல்லை எப்படி அடிச்சோம் அப்படின்னு சொல்லி அப்புறமா பார்த்தா முன்வினையில அது 90% இருக்கு அதோட இன்டென்சிட்டி. இங்க வந்து பாத்தீங்கன்னா அது வந்து 60% தான் இருக்கு. அது மீறுற அளவுக்கு இங்க இல்ல, பழக்கத்துல இல்ல.
சரி, முன்வினையில எதுவா இருந்தாலும் மன்னிச்சிடணுங்கிற தன்மை இருக்குது. பின்வினையில ஒரு பயங்கர கோபக்காரா வளர்றாரு. கோபக்காரா வளர்ந்த உடனே அந்த பிரச்சனை வருதுன்னா அவன் அடிக்கிற அளவுக்கு ஒரு அடி கூட மேல் பட்டு கம்முன்னு இருந்துருவார். அப்புறம் அவனை விட்டுட்டு வந்துட்டானே, அவனை ரெண்டு வாங்க வாங்கன்னு வாங்கியிருக்கணுமே அப்படிம்பாரு. அப்புறம் வந்து காரணம் என்னன்னா முன்வினையில வந்து அதை அழுத்தம் அதிகமா இருக்கு. அதனாலதான் நம்ம முன்வினையில நம்ம என்னவா இருந்தோம், எப்படி இருந்தோம், அது நம்ம பிறந்துட்டோம், எனக்கு எங்க அப்பாவுக்கு இனிமேல் சம்மந்தமே இல்லை, எனக்கு எங்க அப்பாவுக்கு இனிமேல் சம்மந்தமே இல்லை, எனக்கு எங்க அம்மாவுக்கு இனிமேல் சம்மந்தம் இல்லை, நம்ம லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டோம், இனிமேல் அவங்க யாரும் நாம யாரும் அப்படின்னு இருந்துட முடியாது. அந்த அந்த முன்வினையில இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும். நீ எந்த அளவுக்கு அதை அலட்சியப்படுத்துறியோ, எந்த அளவுக்கு நிராகரிக்கிறியோ, எந்த அளவுக்கு அதை வந்து உதாசீனமா நினைக்கிறியோ, அந்த அளவுக்கு வலுவா உன் தலையில வந்து விழுவும். உனக்கு இன்னைக்கு சேமா அப்படியே மயில் இறகு மாதிரி இருக்கும், ஆனா பாறாங்கல்லாம் மாதிரி வந்து தலையில விழுவும். அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. என்னன்னு புரியாது உனக்கு, எப்படி நமக்கு இது வந்துச்சுன்னு உனக்கு புரியாது. அதனாலதான் இதெல்லாம் நல்லா ஆய்வு செஞ்சு பெரியவங்க அந்த காலத்துல இதெல்லாம் வந்து பல பெரியவங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பெரியவங்க பேச நம்ம யாரும் கேட்கறதில்ல. அது மாதிரி அறிவுரைகள் சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்துடுறாங்க. அப்ப என்ன ஆகுது, இந்த அறிவு வந்து வர்றதில்லை. இந்த அறிவு வரும்போது தான் நல்ல ஒரு சமுதாயம் உருவாகும். அதுல வந்தாலும் அதை மீறி வர்றதுக்கு வந்து ரொம்ப திறமை வேணும், ரொம்ப பொறுமை வேணும். அதை கூர்ந்து நோக்கி அது வந்து அது சுருதி யுக்தி யூகம் அப்படின்னு மூணு விஷயம் இருக்கு. அந்த விஷயம் இருந்தாதான் அதுல இருந்து நம்ம மீறி வரும். நேயர்களே, நாளை அடுத்த பகுதியில் மீண்டும் இதே போல பித்ரு தோஷத்தை பத்தி ஒரு உதாரண கதையோட பார்த்துட்டு அதோட இந்த பித்ரு தோஷத்தை முடிச்சுட்டு நாம அடுத்து வந்து சந்திரனோட karma க்கு போயிடுவோம், சந்திரனோட தோஷத்துக்கு போயிடுவோம். அதுல மாத்திரு தோஷம்னு வரும். அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். அதனால இது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறது பெருசு இல்ல, அதுல இருந்து தப்பிக்கணும், அதுக்காக தான் அதை சொல்றது. எனவே மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்து.